கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள, உங்களோடு சேர்ந்து தியானிப்பதற்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த அருமையான வாய்ப்புக்காக, இந்த சந்தர்ப்பத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கின்றேன். 1 கொரிந்தியர் புத்தகம் 15வது அதிகாரம் 47வது வசனத்தை நாங்கள் தியானித்தோம். அந்த வசனம் சொல்லுகிறது, முதல் மனுஷன் மண்ணானவன், இரண்டாவது மனுஷன் வானத்திலிருந்து இறங்கி வந்த கர்த்தர் என்பதாக. முதல் மனுஷன் அவன் கீழ்ப்படியாமல் பாவத்தை அவனுடைய சந்ததி, முழு சந்ததிக்குமே அவன் கடத்துகிறவனாக காணப்பட்டான். ஆதாமினுடைய தவறு, ஆதாம் கர்த்தரை நம்பாமல், கர்த்தருடைய வார்த்தையை நம்பாமல் பிசாசினுடைய சத்தத்திற்கு, பிசாசினுடைய வார்த்தைக்கு அவன் செவி கொடுத்தபடியினாலே மனுக்குலம் முழுவதையுமே அவன் பாவத்துக்கூடாக அவன் கொண்டு வந்து விட்டான். இந்த மனுக்குலத்தை காப்பாற்றுவதற்கு மனுஷனை தன்னுடைய சாயலாக சிருஷ்டித்த தேவன் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டம்தான் அவர் மனுஷனாக இந்த பூமிக்குள்ளே வந்தார். தேவன் மனுஷனாக இந்த பூமிக்குள்ளே வரும்பொழுது அவருடைய பேர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அவருக்கு சூட்டப்பட்டது அந்த பேர். இந்த இயேசுவானவர் இப்பொழுது நான் சொன்ன அந்த வசனத்தின் பிரகாரம் அவர் யார் என்று சொல்லி பார்த்தீர்களானால், அவர் ஆதாமுக்கு பின்பதாக வந்த அனைத்து சந்ததியையுமே, மனு குலத்தையுமே, மனிதர்களாகிய என்னையும் உங்களையும் சேர்த்து காப்பாற்றுவதற்காக அவர் ஆதாமுடைய சந்ததியிலே ஒரு பரம்பரையை தெரிந்து கொண்டு இந்த பூமியிலே மனுஷனாக பிறந்தார். அவர் பிறந்து இன்றைக்கு எனக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும், ஒருவேளை நீங்கள் வேறு ஒரு மத நம்பிக்கை, வேறொரு கடவுள் நம்பிக்கையில இருக்கிறவராக இருந்தால் உங்களுக்கும் ரட்சிப்பை கொடுப்பதற்காக இயேசுவானவர் இந்த பூமிக்குள்ளே வந்தார். இயேசு மதத்தை பரப்ப வரவில்லை, அவர் மனிதர்களை பாவத்திலிருந்து மீட்பதற்கு வந்தார். அதனாலே தான் நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலுக்கொப்பாக மனிதர்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் கிறிஸ்தவர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்பொழுது இயேசுவினுடைய சாயலுக்கு ஒப்பாக நாங்கள் மாறுவதற்கு முயற்சி எடுத்து நாங்கள் மாற ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுதுதான் இயேசுவானவர் இருக்கிற அந்த உன்னத ஸ்தானத்தை, பரலோகத்துக்குள்ளே நாங்கள் போவதற்கான வாய்ப்பு தேவனாலே அந்த கிருபை எங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆகையினால் நீங்கள் அவருடைய சாயலுக்கொப்பாக நீங்கள் மாறும் பொழுது தேவன் உங்களை, கர்த்தர் உங்களை ஒரு தாய் தேற்றுவது போல உங்களை நிச்சயமாய் தேற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பூமியிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தொடர்ந்தும் என்னோடு இணைந்திருங்கள். நாங்கள் தொடர்ந்தும் ஒவ்வொரு நாட்களிலும் கர்த்தருடைய வசனத்தை தியானிப்போம்.